இந்த வருஷத்தோட ஆரம்பத்துல இருந்தே சரியான போட்டி அப்படிங்கிற மாதிரி தாங்க கேப்டன் மில்லர், அயலான்னு ரெண்டு படமுமே மோதிக்கிட்டாங்க. அதை அடுத்து ரசிகர்களால் எதிர்பார்க்கப்பட்ட நிறைய படங்கள் அடுத்தடுத்து வெளியாகியிருக்கு. அதில் எந்த படம் எந்த இடத்த பிடிச்சிருக்கு, அதை கலெக்ஷனில் எந்த இடத்த பிடிச்சிருக்கு அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதன்படி ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் கேமியோ ரோலில் நடித்த லால் சலாம் படம் ரொம்பவே எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. ஆனால் அந்த படம் முப்பத்தி மூணு கோடி தாங்க வசூல் செஞ்சுருக்கு. அதனால இந்த படம் பத்தாவது இடத்துல இருக்குது. அதுக்கு அடுத்ததாக விஜயோட கில்லி படம் கூட ரீ ரிலீஸ் ஆகிட்டு முப்பத்தி நாலு கோடி ரூபாய் வசூலித்து ஒன்பதாவது இடத்த பிடிச்சிருக்கு. சூரிய நடிப்பில் வெளியான கருடன் படம் ஐம்பத்தி ஒம்பது கோடி வசூல் செஞ்சு எட்டாவது இடத்தையும் பிடிச்சிருக்கு. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா இப்போதைக்கு இருக்க நிலவரப்படி தங்கலான் படம் அறுபத்தஞ்சு கோடி வசூலித்து ஏழாவது இடத்துல இருக்குது. தனுஷ் நடிப்பில் வெளிவந்த கேப்டன் மில்லர் எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் வசூல் செஞ்சு ஆறாவது இடத்துல இருக்குதுங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயனோட நடி நடிப்பில் வெளிவந்த அயலான் படம் எண்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் வசூலித்து ஐந்தாவது இடத்துலையுமே இருக்குது. சுந்தர்சியோட இயக்கத்தில் வெளிவந்த அரண்மனை படம் நூற்றி ரெண்டு கோடி ரூபாய் வசூல் செஞ்சுருக்குங்க. அதனால இந்த படம் நான்காவது இடத்துலையுமே இருக்குது. இதுக்கடுத்து என்ன படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாராஜா படம் தாங்க. விஜய் சேதுபதி நடிப்பில் வெளியான இந்த படம் தான் நூற்றி ஏழு கோடி ரூபாய் வசூல் செஞ்சு மூணாவது இடத்துல இருக்குது. அதுக்கடுத்து ரொம்பவே ரசிகர்கள் எல்லாராலையுமே எதிர்பார்க்கப்பட்டு சோஷியல் மீடியாவில் ஒரு ட்ரோல் மெட்டீரியலாக போன படம் தான் இந்தியன் பார்ட் டூ. இந்த படம் நூற்றி ஐம்பத்தஞ்சு கோடி ரூபாய் வசூல் செஞ்சு இரண்டாவது இடத்துல இருக்குது. அடுத்ததாக முதல் இடத்துல இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுஷ் இயக்கி அவங்களே நடித்த அவரோட ஐம்பதாவது படமான ராயன் தான் இது வரைக்கும் நூற்றி ஐம்பத்தாறு கோடி ரூபாய் வசூல் செஞ்சுருக்குது. இது வெறும் ஆகஸ்ட் மாதத்தோட இந்த ஒரு ரிப்போர்ட்டு தாங்க. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா செப்டம்பரில் விஜயோட கோட் படம் வரத்துக்கு வெயிட்டிங்கில் இருக்குது. அதுக்கடுத்து அக்டோபரில் கங்குவா, வேட்டையன் அந்த படங்களும் வெயிட்டிங்கில் இருக்குது. அது மட்டும் இல்லை, தீபாவளிக்கு சிவகார்த்திகேயனோட அமரனும் அதுக்கு அடுத்ததாக விடாமுயற்சின்னு அடுத்தடுத்து நிறைய படங்கள் வெயிட்டிங்கில் இருக்குது. இந்த படங்கள்லாம் எந்த மாதிரியான வசூல் சாதனை செய்ய போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.